இருந்தாலும் சரி, இன்னும் கொஞ்சம் அழகாக போடுவியே நீனு அப்படின்னு பார்த்தேன்.
அந்த அளவுக்கு வரல, இரு கழிச்சு விட்டு போயிடுறேன்.
இல்லை, ஓகே.
விடியும் வேலை விதவிதமாய்.
ப்ரோ ப்ரோ அது ப்ரோ.
எது தமிழ் மாமாவா? வர்றா. பொங்கலுக்கு என்ன பண்ணுவாங்க?
விஷ் பண்ணுவாங்க, விஷ் பண்ணுவாங்க, விஷ் பண்ணுவாங்க.
அது கஷ்டமா தாண்டா இருக்கும். இப்பதானே நீ வந்திருக்க, போக போக பழகிடும்.
பொரியல், இது சுண்டல், சக்கரை பொங்கல், அப்புறம்
இப்ப அழகான லைலாவா மாறிட்டியே.
கூட வைக்க வைக்கமா வருது புடவை.
பொங்கல் ஜீரணமாகணும். கரும்பெல்லாம் உட்காந்து எல்லாம் சண்டை போட்டு எனக்கு இது பீஸ் எனக்கு இந்த பீஸ்னு அக்கா தங்கச்சிங்க எல்லாம்.
உங்க வீட்டுல எத்தனை பேரு? வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஸோ எல்லாருக்கும் பொங்கல் வந்து எப்படி போய்கிட்டு இருக்கு? எல்லார் வீட்லேயும் பொங்கல் வந்து பொங்கிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. இன்னைக்கு எங்கள் வீட்டில் எப்படி நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோம் கத்தாரில் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்க, இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Vishagan Mom's Lifestyle. It's me Ranjani. குளிர் எப்படி இருக்கு?
செம்ம பயங்கரமா இருக்கு.
குளிக்கிறப்ப விசாகன் டைப் அடிக்கிறோம், அப்பா குளிருது குளிருதுன்ட்டு. கிளம்பு கிளம்பு கிளம்பு. கத்தாரில் பொங்கலுக்கெல்லாம் ஸ்கூல் லீவ்லாம் விடலைங்க, ஆஃபீஸும் லீவு கிடையாது. ஸோ இது நார்மலான ஒரு ஒர்க்கிங் டே மாதிரி தான் போகுது.
ம்? என்னாடி இது?
ஏன்னா ஸ்கூல் ஆஃபீஸ் எல்லாம் இருக்கிறதுனால நம்மளுக்கு வேலை எப்பயும் போல தான் போகுது. ஒரு லீவ் நாள் பொறுமையாக செய்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. செம்ம குளிராக இருக்குது இப்போ. யூஸ்வலாக நாலு மணிக்கு எந்திரிப்பேன், இன்றைக்கி அதை விடவே சீக்கிரமாக மூன்றரைக்கெலாம் எந்திரிச்சாச்சு. விசாகன் குட்டியை ஸ்கூல் பஸ் ஏற்றி விட்டாச்சுங்க. காலையிலே இந்த சைட் பாருங்களேன், நிலா செம்ம அழகாக தெரியுது.
இளைய நிலா பொழிகிறதே.
இந்த பொங்கல் அன்னைக்கு யாரை கேட்டாலுமே என்னப்பா நீங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால் எங்கள் வீட்டை தான் மிஸ் பண்ணுறேன், எங்கள் ஊரை தான் மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக இங்கே அது ஒரு ஃபீல் வந்து இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். நானுமே பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டை தான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இதே நாங்கள் ஊர்லலாம் இருந்திருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஸோ எல்லோரும் சேர்ந்து இருக்கிறது அது ஒரு தனி சந்தோஷம் தான். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். கோவிலுக்கு போயிட்டு வருவோம், பொங்கல் வைக்கிறது, நைட்டெல்லாம் பார்த்திங்கன்னா விடிய விடிய கோலம் போடுவோம். எனக்கு கோலம்லாம் போட தெரியாது, ஆனால் கலர் அடிக்க தெரியும் இல்லையா? ஸோ நான் வந்து ஃபுல்லாக கலர் கொடுக்கறது, அதுவும் இப்போ அந்த மார்கழி மாத பனியில் தலையில் அந்த மஃப்ளரை கட்டிக்கிட்டு எல்லோரும் கலர் கொடுத்துட்டு, அதோட நம்ம மட்டும் கோலம் போட்டால் பரவாயில்ல, சுற்றி இருக்க தெருவில் எல்லாருமே வந்துட்டு போட்டுட்ருப்பாங்க. ஸோ எல்லாரோட கதை பேசிட்டு செஞ்சுட்டு அந்த மாதிரி நல்லா ஜாலியாக போகும். நைட்லேருந்தே பொங்கல் வைப் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். அப்புறம் ஒரு ஒருத்தவங்க வீட்லையா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பொங்கலுக்கு எல்லாம் டிஸ்கஷன் ஒரு பக்கம் ஓடிட்டுருக்கோம்.
ஓ, அப்படியா விஷயம்.
அப்புறம் வீட்டில் அம்மா வந்து பொங்கல் எல்லாம் செஞ்சு வைப்பாங்க. ஸோ நல்லா ஜாலியாக இருக்குங்க. ஆனால் இங்கே கத்தார் வந்து நான் பொங்கலுக்கு ஊருக்கு போனதே கிடையாது. எப்பயுமே வந்து நாங்கள் கத்தாரில் தான் இருக்கிறது. தீபாவளிக்கு ஊருக்கு போகிறதுனால பொங்கலுக்கு ஊருக்கு போகிறதையே மறந்தாச்சு.
ஏன்னா அதுக்கப்புறம் விசாகன் குட்டியும் ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டோன்னா இந்த டைமில் நம்மளுக்கு வந்து லீவும் கிடைக்கிறது கிடையாது. அப்படியே கிடைச்சாலும் ஃப்ளைட் எல்லாம் கொஞ்சம் ஃபுல்லாக தான் இருக்கும். அதனால் பொங்கலுக்கு மேக்ஸிமம் நாங்கள் ஊருக்கு போகிறதே கிடையாதுங்க. நியர்பை நான் கத்தார் வந்து பத்து வருஷத்தில் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறதுனா இந்த பொங்கல் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படி தான் போகும். காலையிலே நம்ம வீட்டில் பொங்கல் கோலம் போட்டுட்ருக்கோம். ரெண்டு ஆடியன்ஸ் இங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. என்னம்மா பார்த்துட்டு இருக்கீங்க? என்ன இருக்காங்க?
கோலம் கோலம்
என்ன கோலம் போடுறாங்க அம்மா? நம்ம ஜீவிதா தான் கோலம் போடுறா.
பானை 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 இப்படி தூ- இப்படி தூக்கி வருது.
பானையா? பானையில் என்ன வருது? எப்படி தூக்கின்னு வர்றது?
இது
ஆ, லித்து ஊரில் இருக்கிறதுனால நிறைய விஷயம் தெரியுது இல்லை, அஜுக்கு இதெல்லாம் தெரியாது. என்ன மாதிரியே போடுறல்ல?
ம் ஆமாண்டா.
நானும் இப்படி தான் அழகாக கோலம் போடுவேன்.
அப்புறம் எதுக்குடா என்ன போட சொன்ன?
இருந்தாலும் சரி இன்னும் கொஞ்சம் அழகாக போடுவியே நீனு அப்படின்னு பார்த்தேன்.
அந்த அளவுக்கு வரல. இரு கரைச்சி விட்டு போயிடுறேன்.
இல்லை ஓகே, அவ்வளோ பேசக்கூடாது, வாயிலை போடு.
யார் வாயில?
உன் வாயில தான்.
வெள்ளிக்கிழமை விடியும் வேலை விதவிதமாய் கோலம் போட்டே.
வரல.
நம்ம ஜீவிதா அவளோட கலை நயத்தெல்லாம் காமிச்சிட்டு இருக்கா. நல்லா இருக்கு. வெறும் பச்சரிசி மாவு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து போட்டால் நல்லா இருக்கு.
ம்
கோலமாவு மாதிரியே வந்துருச்சுல்ல.
ஆமா, இதுல கொஞ்சம் மஞ்சத்தூள் மிக்ஸ் பண்ணி மஞ்சள் கலர் அடிப்போமா? ரெண்டு கலர் மிக்ஸ் பண்ணி
இங்க பாரு,
ஏதாவது பண்ணுடா, நீ பண்ணுறதாண்டா.
நல்லா இருக்குது.
கேசரி கலரை மிக்ஸ் பண்ணி கேசரி கலர் இது பண்ணுவோம்.
இங்க பாரு,
திரு போனவங்க வாங்கியிருக்கலாம் கோலமாவு.
இப்படி பண்ண, இப்படி பண்ண,
ஒரு நாளுக்கெல்லாம் வாங்க முடியாது.
ஆ
இப்படி பண்ண,
நீ போடுற ஒரு நாளுக்காகலாம் கோலமாவு வாங்க முடியாது சொல்றேன்.
இப்படி பார்த்தாச்சா தெரிஞ்சுல
காணோம்.
கரும்பா
நான் பண்ணாச்சா
பொங்கல்லாம் கரும்பு இல்லாமலா நாங்கள் ஒத்துக்க மாட்டோம்.
எனக்கு எனக்கு பத்தி கிட்ட தெரிஞ்சு சொல்லாம இத்திக்கிறப்பனால
எங்களுக்கு கரும்பு வேணும், குட்டியாவது கரும்பு வேணும்.
வர வர உன் குறும்பு ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு.
இழுத்து இத்தி கிளி பண்ணி அங்க பாரு.
இன்னைக்கு மஞ்சள் கட்டிட்டு இருக்க.
இதுதான் நான் மஞ்சள்.
ஆமா, மஞ்சள் கலர்ல எனக்கு தெரியல.
நீ பண்ணுடா, உன் இஷ்டம் தான்டா.
எல்லாம் வச்சு வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கோம் பாத்தியா?
பாருங்க, கரும்பு தெரியுது, இது
இது
ஆமா
தெரியுது, வந்து பாரு. செம்மையா இருக்குது, செம்மையா இருக்குது. That's செம்ம. That's
பாப்பா பாப்பா, இந்த பிள்ளைங்க வர்ணிச்சு தள்ளுறாளுங்க.
I love
சன்னுக்கு நடுவுல ரெட் கலர்ல சன்னுக்கு கண்ணு வச்ச ஒரே ஆள் நீ தான்டா.
கண்ணு அப்படித்தான் பண்ணுவேன்.
சூப்பர் சூப்பர், வேற லெவல். இன்னைக்கு நம்ம போட்டிருக்கிற கோலம் பேர் என்ன தெரியுமா? நான் ஒரு பேர் வச்சிருக்கேன், ஆர்கானிக் கோலம்.
பீடாலா.
ஏன்னா எந்த ஒரு கெமிக்கல்ஸும் இல்லாம நாங்க வந்து கலர் கோலம் போட்டிருக்கோம். ஒன்று ஒன்று சொல்றேன். ஜீவிதா, இது என்ன பொடிடா? முருங்கைக்கீரை பொடி.
அது முருங்கைக்கீரையா இல்ல மருதாணியா தெரியல, ஏதோ ஒரு பொடி.
ஸ்மெல் பண்ணி பார்ப்போம்.
நக்கி பாரு.
இது வந்து மஞ்சள். அதுக்கடுத்து இது வந்து குங்குமம் கலந்துதான் போட்டோம். அவ்வளோதான் நம்ம சேர்த்துருக்கிறது.
அவ்வளோதான்.
செம்மையாயிடுச்சு, வேற level Jeevitha, super.
Thank you thank
வாசலில் போய் தோரணம் கட்டலாம். இது வந்து தென்னந்தோரணம். சாமிக்கு பூவெல்லாம் வச்சாச்சு, விளக்கேற்றியாச்சு. சாமி கும்பிட்றதுக்காக எல்லாம் ஒன்று ஒன்றா அப்படியே எடுத்து வச்சாச்சுங்க. நான் வந்து ரொம்ப பெருசாலாம் பண்ணலை. பால் பொங்கல், அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எல்லா காய்கறியும் சேர்த்து செஞ்ச சாம்பார், வாழைப்பழம், தேங்காய், அவ்வளோதான். சிம்பிளாக தான் இன்றைக்கி வந்துட்டு சாமி கும்பிட போகிறோம். இன்றைக்கி வந்து அவங்களுக்கு ஆஃபீஸு, விசாகன் குட்டியும் ஸ்கூலு. ஸோ நானும் அச்சும் மட்டும்தான் இருக்கோம். இன்றைக்கி சிம்பிளாக பண்ணுவோம் பொங்கல் அதுவுமா அப்படின்ட்டு செஞ்சாச்சு. வாங்க மேடம், சாமி கும்பிடலாமா? என்னம்மா அம்மா சாரி எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு லித்தோ அத்தையோடது?
யாரை கேட்டு நீ சாரி கட்டின? இரு வரேன்.
வணக்கம்.
வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க நல்லா இல்ல, நீங்க நல்லா இருக்கீங்க?
ஹாப்பி பொங்கல்.
அச்சுக்குட்டி பட்டு பாவாடை சட்டை ட்ரெடிஷ்னல், லித்துக்குட்டி ஃப்ராக்கு மாடர்னா? ஆ trendy. Traditional versus trendy. Enjoy பண்ணுங்க. அரே ஜாலியாக இருக்கா?
எனக்கு தான் ஜாலியா.
அது யாரு? அவங்க யாரு?
தமிழ் ப்ரோ.
எது தமிழ் மாமாவா?
தமிழ் மாமா.
பாரா.
இது ப்ரோ மேக்ஸ்.
தம்பி, உங்க ஊர்ல பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்க?
பொங்கல் வச்சுதான்.
அப்பாடி, பொங்கல் வச்சு செலிப்ரேட் பண்ணுவாங்களாப்பா? சொல்லுங்க ஏதாவது.
அக்கா இதெல்லாம்
இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
Happy Pongal.
Very good. பொங்கலுக்கு என்ன பண்ணுவாங்க?
விஷ் பண்ணுவாங்க. விஷ் பண்ணுவாங்க. விஷ் பண்ணுவாங்க. Thank you wish பண்ணுவாங்க. மெசேஜ் மெசேஜ் thank you சொல்லி மிஸ் அவங்க வேற குட்டா போட்டு நிக்கும்.
அப்படியா? இவங்க எது சொன்னாலும் அவங்க அம்மா சொல்லுவாங்க. சரிங்க வாங்க, சுத்துங்க சுத்துங்க, நான் சொல்றேன்.
சில்லா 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 சில்லா.
என்னோட ஃப்ரெண்டு ஹேமாங்க.
ஹாய்.
ஹாய், எப்படி போகுது ஹேமா பொங்கல்?
ஜாலியா போகுது. இருந்தாலும் ஊர ரொம்ப மிஸ் பண்றேன்.
அப்படியா? அது கஷ்டமா தாண்டா இருக்கும். இப்பதானே நீ வந்திருக்க, போக போக பழகிடும். அவ இப்பதான் வந்து கத்தார்லேயே வந்து கொஞ்சம் செட்டில் ஆகியிருக்கா.
ஆமா.
இதுக்கு முன்னாடிலாம் அப்பப்போ வந்துட்டு போயிடுவாங்க மேடம். அந்த மாதிரி இருந்தது. இந்த தடவை பிடிச்சி உள்ளார போட்டாச்சு. ஊர்ல எப்படிடா செலிப்ரேட் பண்ணுவீங்க நீங்க பொங்கலை?
ஊர்லலாம் ஜாலியா இருக்கும்க்கா. நல்லா வெளியில வச்சுட்டு எல்லாரும் சூப்பரா இருக்கும்.
ஆ
செஞ்சு அக்கம் பக்கம்லாம் குடுத்துட்டு நல்லா ஜாலியா இருக்கும்.
ஆ
மாட்டு பொங்கல் இன்னும் சூப்பரா இருக்கும். இந்த வாட்டி வந்து இங்க செலிப்ரேட் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. வீட்ல எல்லாரையும் மிஸ் பண்றேன். இருந்தாலும் ஓகே.
விடு, நம்ம திரும்பியும் நம்ம தான் ஒரு கேதரிங் பொங்கல் celebration இருக்குல்ல.
நீங்கலாம் இருக்கிறதுனால எனக்கு அந்த அளவுக்கு தெரியல உண்மையா. நீங்க எல்லாரும் நல்லா க்ளோஸா சூப்பரா பழகுறீங்க.
ஆ
அதனால ஓகே, நல்லா இருக்கு.
ஆ ஓகேடா, திரும்பி நம்ம இன்னொரு celebration இருக்குல்ல, நம்ம பண்ணுவோம்.
கண்டிப்பா. ஆமா, ஆமா. போலாம்.
அடுத்த தடவை பண்ணலாம்.
ம்.
ஓகே, பாய்.
ஓகேக்கா. பாய்.
அங்கே ஒரு பக்கம் ஷாப்பிங் வந்தால் இந்த ரெண்டுங்க குடுகுடுப்புக்காரிங்க மாதிரி ஆளுக்கு ஒரு சாக்லேட் எடுத்து உருட்டிட்டு இருக்காளுங்க.
இதான் பொங்கல் ட்ரெஸ்ஸா?
இல்ல, இது என் ட்ரெஸ்.
பொங்கலுக்கு நீ என்ன பண்ண?
பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுத்தேன், அதுக்கு இன்னும் பிளவுஸ் தைக்கல.
ஆ, அப்ப ட்ரெஸ் இல்லை, சாரி எடுத்திருக்க.
அதனால அது போனதுல. ஆமா, இது வந்து என்னோட பர்த்டே ட்ரெஸ்.
ஆ பாருடா, காலையிலேருந்து அழகிய லைலா மாதிரி போஸ் கொடுத்துட்டே இருக்கிற வேலை தான் உனக்கு.
ம்.
ஆ,
ஆமா,
பொங்கலுக்கு நீ என்னென்ன பண்ண?
சக்கரை பொங்கல், சுண்டல், வடை இதெல்லாம் செய்யணும்னு நினைச்சேன்.
ம்
ஆனா ஒண்ணும் செய்யல. ஒரு சக்கரை பொங்கல் தான் செஞ்சேன்.
ஆக்சுவலாக நம்ம வீட்டில் இன்னைக்கு விருந்து சமையல் சாப்பாடு என்னென்ன செஞ்சுருக்கோன்னு சொல்கிறேன். இது என்னடா?
அப்பளம்.
அப்பளம். இது வந்து பிளெயின் அப்பளம், உளுந்த அப்பளம், மிளகு அப்பளம் மூணுமே சேர்ந்துருக்கு.
ம். இது வடை.
உளுந்த வடை எங்கே உளுந்துச்சுப்பா?
கீழே தான்.
ஐயோ.
இது சாதம்.
சாதம்.
இது பால் பொங்கல். இது கேரட் பொரியல்.
ம்
இது சுண்டல், சக்கரை பொங்கல், அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல். இது பேர் என்ன?
பச்சடி, கேரட் பச்சடி.
பச்சடி. இது வந்து ஸ்பெஷல் நட்ஸ் பாயாசம்.
ஆமாம், ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கோம். அவங்க தான் கெஸ்ட்டு தான் சாப்பிட்டு சொல்ல எப்படி இருக்குன்ட்டு மீதியே.
இது வந்து சுண்டக்காய் வத்த குழம்பு.
இது வந்து ஜீவிதா பண்ணுது.
இது சாதம்.
சாதம். ம் ரசமும் ஜீவிதா பண்ணா.
இது ரசம். அது குழம்பு.
ஆமாம், குழம்பு இல்லை, இது பேர் சாம்பார். இது பேர் சாம்பார்.
சரி விடு.
இது வந்து பொங்கல் ஸ்பெஷல், காலைல சாமி படைச்சல அந்த இது.
ம்.
ஸோ இது எல்லாம் தான் இன்னைக்கு பொங்கல் நம்ம வீட்டில் ஸ்பெஷல். நம்ம வீட்டுக்கு வந்து கெஸ்ட்டு வராங்க. ஸோ அவங்களுக்காக நம்ம சமைச்சிருக்கோம்.
அந்த கெஸ்ட் யாருன்னு அப்புறமா சொல்றோம்.
ஆ ஆமாம். என்னம்மா இது, காலையில தான் அழகிய லைலாவா இருந்தேன், இப்போ அழகான லைலாவா மாறிட்டியே.
உன் கூட வைக்க வைக்கமா வருது புடவை கட்டினதும்.
பாரா, கா ஆறு மணிக்கு ஆனது விளக்கேத்தவும் இப்படி ஆயிட்டியோ குடும்ப பெண்ணா.
ஆமா ஆமா. நல்லக்கா, இதான் என்னோட பொங்கல் சாரி.
சூப்பரா இருக்க. பொங்கலுக்கு கட்டவே இல்லடா.
பொங்கலுக்கெல்லாம் கட்ட முடியாதுடா, உனக்கு தான் கட்டணும்.
அடிங்க, இதுதான் என்னோட பொங்கல் சாரி.
வாவ்.
எப்படி இருக்கு?
லலலலலலலலலா.
என்னம்மா புடவை விளம்பரம் பண்ண சொன்னா
அதுதான்
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
லலலலலல.
ஆனா நான் வந்துட்டு இது கட்டலைங்க, புதுசா அப்படியே இருக்கு.
கட்டினா அழுக்காயிரும் ரஞ்சு அப்படியே வச்சு
ஆமா, இன்னைக்கு புது சாரி கட்டுற அளவுக்கு மைண்ட் செட் இல்லை. அதனாலதான் சரி ஓகே அடுத்தது வேற எப்பயாவது கட்டுவோம் அப்படின்ட்டு. நாங்கள் வேற ஒரு பிளான் வச்சிருக்கோம், அப்போ கட்டுவோம் இல்லடா.
கட்டுவோம் கட்டுவோம். ம். அந்த பிளான் சர்ப்ரைஸ்.
ஆமாம்.
நானே இப்ப சொல்றேன்.
ஜீவிதா, உங்க ஊர்ல எப்படா பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவாங்க?
எங்க ஊர்ல எப்படி பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா எங்க வீட்ல இப்படிதான் பண்ணுவோம். எப்படின்னா பொங்கல் காலைல செஞ்சுட்டு அதுக்கு குழம்புலாம் நிறைய செய்வாங்க. சக்கரை பொங்கல், வெல்லம் பொ வெள்ளை பொங்கல், இந்த மாதிரி எல்லாம் செய்வாங்க.
ஆ, சர்க்கரை போட்டு செய்வீங்க, அப்புறம் வெல்லம் போட்டு செய்வீங்களா?
டேய், வெல்லம் போட்டு செய்யறதான்டா சக்கரை பொங்கல்.
இல்ல, நீ தானே சொன்ன சர்க்கரை போட்டு செய்வோம் அப்புறம் வெல்லம் போட்டு செய்வோம்னு சொன்ன.
வெள்ளை பொங்கல். சக்கரை பொங்கல் செய்வோம். அப்புறம் வெள்ளை பொங்கல்ன்றத ச- மாத்தி வெல்லம் பொங்கல்னு சொல்லிட்டேன்.
ஆ Okay okay.
mummy வந்து Soap எடுத்துட்டு சோப்.
வெள்ளை பொங்கல் செய்வோம் பால் ஊற்றி.
ஆ
அதுக்கப்புறமா கீரை குழம்பு, அதுக்கப்புறம் எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டு குழம்புலாம் வச்சு
ம் ம்.
நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டு அப்புறம் உட்காந்து அந்த க பொங்கல்லாம் சாப்பிட்டு, அது பொங்கல் ஜீரணமாகணும், கரும்பெல்லாம் உட்காந்து எல்லாம் சண்டை போட்டு எனக்கு இது பீஸ் எனக்கு இந்த பீஸ்னு அக்கா தங்கச்சிங்கெல்லாம்.
உங்க வீட்ல எத்தனை பேரு?
எங்கள் வீட்டில் மொத்தம் நாலு பேர் என்னோட சேர்த்து நாலு பேரும் சேர்ந்து இது எனக்கு அது உனக்குன்னு அடிச்சு பிடிச்சி கரும்பெல்லாம் சாப்பிடுவோம். ஜாலியாக இருக்கும்.
நாலு. சூப்பர். எங்க வீட்ல மூணு இருக்கப்பே செம்ம ஃபன்னா இருக்கும். நாலுன்னா சொல்லவே தேவையில்ல.
விளையாடணும்.
இப்போ எல்லாம் குட்டீஸ்லாம் வந்துட்டாங்க. குட்டீஸோட சேர்ந்து பொங்கல் செலிப்ரேட் பண்ணணும்னு ஆசையா இருக்கு.
விளையாடக்கூடாது தமிழ் வீட மொதல் விளையாடணும்டா.
ஒரு நாள் அதுவும் நடக்கும். இப்போ இங்க நம்ம இருக்கிறதுனால ஊர்ல அங்க எல்லாம் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
செம்மையா இருக்கா?
அப்புறமா நம்மளும் போய் செலிப்ரேட் பண்ணோம். குட்டி பசங்களாம் இருந்து செலிப்ரேட் பண்ணோம்.
இருந்து போக முடியல.
இப்போ நம்ம பசங்கெல்லாம் எப்படி பண்ணுது எப்படி பாக்குதுன்றதெல்லாம் பார்க்கணும்னு ஆசையா இருக்கு.
ஆமா ஆமா, பார்க்கலாம்.
பார்ப்போம் ஒரு நாள். ம்.
இந்த தடவை பொங்கலுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுற மாதிரி இன்னொரு பிளானும் இருக்குது பொங்கல்லாம் முடிச்சதுக்கப்புறம். ஸோ அதுவும் எப்படி என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இப்போ டைம் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு எட்டரை கிட்ட ஆகுதுங்க. நல்லா சுட சுட வந்துட்டு பாயாசம் வந்து ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து இப்போ வந்துச்சு. வடையும் நல்லா டேஸ்ட்டாக இருந்ததா, சரி ஓகே இன்னொரு ரவுண்டு போவோமே அப்படின்னு சொல்லிட்டு இதையும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸ் வீட்டிலேருந்து சக்கரை பொங்கல், வடை, பாயாசம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபுட்டெல்லாம் வந்துச்சு. அப்புறம் நாங்களும் நாங்கள் செஞ்ச சக்கரை பொங்கல், பால் பொங்கல், சாம்பார் இது எல்லாமே செ கொடுத்தோம் அவங்களுக்கும். ஸோ இப்படி தான் போகும் இங்கே. நாங்கள் அப்படியே ஃபுட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருப்போம். இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் பார்க்கலாம். Okay, bye.